கமலஹாசன் சமீபத்துல தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்து தன்னுடைய கருத்துக்களை twitter பக்கத்தின் மூலமா தொடர்ந்து பதிவு செஞ்சு வந்திருக்காரு. இது சம்பந்தமா அவர்கிட்டக்க பிரபல தொலைக்காட்சி ஒன்று நேரலையில நேர்காணல் நிகழ்ச்சி செஞ்சாங்க. அந்த நிகழ்ச்சியில பல கேள்விகளுக்கான பதில கமல் சொல்லியிருந்தாரு. தான் அரசியல் பேசுறதுக்கு குடிமகன் என்பதுதான் முதல் தகுதினும் எளிமையான தலைவர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர் பேசும்போது, நான் அரசியல மறக்கல, தவறுகள் அதிகமா இருக்கதால மக்கள் மத்தியில கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. ஜாதி இல்லாம ஆக்குறதுதான் என்னுடைய விருப்பம். தமிழகத்துல மீண்டும் தேர்தல் வேணும். தலைவர்களா யார் இருக்கணுங்கிறத மக்கள் தான் முடிவு செய்வாங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் என்னுடைய கருத்தை தான் சொல்றேன், மக்களை மூளை செலவு செய்யல. நான் பேசினா மக்கள் கிட்டக்க சீக்கிரமே போய் சேருங்கிறதான் என்னுடைய எண்ணம். விஸ்வரூபம் படத்துக்கு வந்த பிரச்சனைகள்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு பின்னாடி அரசியல் தானே தவிர இஸ்லாமியர்கள் காரணம் இல்லைன்னு கமல் சொல்லியிருக்காரு. இப்படி விஸ்வரூபம் படத்துக்கு அரசியல்வாதிகள் தான் காரணங்கிறத வெளிப்படையா சொல்லிட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.